பணத்தை பற்றி நம்ம பெரும்பாலோரும் நம்பும் விஷயங்கள் முழுமையாகவோ அல்லது பகுதி அளவிலோ தவறானவ. ஆனா நாம அதை பற்றி கூட தெரியாம இருக்கோம். நம்ம வசந்த காலத்திலிருந்தே இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கப்படுது. எப்போதும் எஃப்டி தான் பாதுகாப்பானது எஸ்ஐபி விட. எப்போதும் பன்னிரண்டு சதவீதம் ரிட்டர்ன் நிச்சயம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் சொத்துக்களின் விலை ஒருபோதும் குறையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா, இதில் நிறைய விஷயங்கள் ஒன்று தவறானவை, இல்லை என்றால் தவறான முறையில் புரிய வைக்கப்படுகின்றன. இந்த மாதிரியான தவறான நம்பிக்கைகளாலதான் மக்கள் நிதி தொடர்பான முடிவுகளை எடுத்து விடுறாங்க. அதால ஒரு பக்கம் டீல் பண்றாங்க, இல்லைனால் தவறான நிதி முடிவுகளை எடுத்து விடுறாங்க. அதனால் தான் நாங்க மித்ஸ் வர்சஸ் டேட்டான்ற தொடர் ஆரம்பிச்சோம். இது ஒரு வகையில ஆரம்ப நிலை நண்பர்களுக்கானது. வணக்கம் எல்லாருக்கும், நான் ஸ்ருதி கோபடே. இன்வெஸ்டினோட நம்மோட மிஷன் என்னன்னா, தனிப்பட்ட நிதியை இன்னும் எளிமையாக்கணும் என்பதுதான். இந்த தொடர்ல நான் சில இந்திய தரவுகளை ஒப்பிடுவேன். அதற்கேற்ப மிக எளிமையான முறையில தவறுகளை பிரேக் டவுன் பண்ணுவோம். இந்த தொடரை ஏன் செய்யலான்னு நாங்க முடிவு பண்ணோம்னா, சமீபத்துல சிபிஎன் நடத்திய ஒரு சர்வேயில் இந்தியாவில் நிதி ஊடுருவல் ஃபைனான்சியல் பெனட்ரேஷன் ஒன்பது புள்ளி ஐந்து சதவிகிதம் மட்டுமே இருக்கிறதுன்னு தெரிய வந்தது. நிதி ஊடுருவல் பினான்சியல் பெனட்ரேஷன் என்றால் என்ன? அதாவது அந்தந்த வீடுகள் அல்லது குடும்பங்கள் மியூச்சுவல் ஃபண்டுகள், டிஎஃப் தொடர்பான பொருட்கள் போன்றவற்றில் செயலை முதலீடு செய்கிறார்களா என்பதுதான் இதன் பொருள். நாம் மொத்த எண்ணிக்கையையும் மக்கள் தொகை எண்ணிக்கையையும் பார்க்கும்போது இந்த எண்ணிக்கை முப்பத்தி மூணு புள்ளி ஏழு கோடியா வருகிறது. இவர்கள் மார்க்கெட்டிங் பொருட்களில் முதலீடு செய்கிறார்கள். ஆனா அதுல கூட வெறும் மூன்று புள்ளி இரண்டு சதவீதம் மட்டுமே. கோடிகள்ல இருந்து வெறும் சிலர் மட்டுமே மியூச்சுவல் ஃபண்ட், பாண்டுகள் மற்றும் இடிஎஃப் போன்ற பொருட்கள்ல ஆக்டிவா முதலீடு செய்கிறார்கள். இந்த சர்வே சொல்வது என்னவென்றால், நகர்ப்புற பகுதிகளில் இந்த ஊடுருவல் பதினஞ்சு சதவீதம், கிராமப்புறங்கள்ல ஆறு சதவீதம் மற்றும் முக்கிய மெட்ரோ நகரங்கள்ல இருபத்தி மூணு சதவீதம் இருக்கிறது. இதன் அர்த்தம் என்னவென்றால், இந்தியாவின் மக்கள் தொகையில இன்னொரு பெரிய பகுதி வெறும் வதந்திகள் அல்லது குறைந்த நிதி அறிவின் அடிப்படையில முதலீட்டு முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் இந்த தொடரை நாங்கள் துவங்கியுள்ளோம். இதில் ஒவ்வொரு எபிசோடிலும் நாங்கள் ஒரு பிரபலமான நிதி மித்தியை விரிவாக பார்க்க போறோம். அதை இந்திய தரவுகளின் அடிப்படையில் ஒப்பிட போகிறோம். இந்த தொடரில் நீங்கள் என்ன கற்றுக்கொள்வீர்கள் என்றால், ஒவ்வொரு எபிசோடிலும் மக்கள் பொதுவாக நம்பும் ஒரு மித்தியை, அந்த நம்பிக்கையின் பின்னுள்ள உளவியல் காரணங்களை, உண்மையில் தரவு என்ன சொல்கிறது என்பதை மற்றும் மிக முக்கியமாக அந்த மித்தியையை நம்பி நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்க்க போகிறோம். இந்த தொடர் யாருக்காக என்றா, யாராவது தங்களுடைய நிதி அல்லது முதலீடு தொடர்பான முடிவுகளை எடுக்க விரும்புகிறவர்களுக்கு இது. உதாரணமா, இருபத்தி ரெண்டு வயதுடைய ஒருவர் சமீபத்தில் தங்கள் தொழில தொடங்கியிருக்கலாம், அல்லது நாற்பது வயதுடைய ஒருவர் ஓய்வு திட்டமிட நினைத்திருக்கலாம். அதனால இந்த தொடர் உங்கள் அனைவருக்குமா. அதனாலதான் மித்ஸ் வர்சஸ் டேட்டாவில் உங்களை வரவேற்கிறேன். அப்படி என்றால் வாங்க ஆரம்பிப்போம் முதல் எபிசோடுடன். என்னதான் அடுத்த சில நாட்களில் வரக்கூடிய சிறந்த முதலீடு என்பதை பற்றி. அதனால் இந்த சேனலை பின்தொடருங்கள் அடுத்த எபிசோடுகளுக்காக. மேலும் நீங்கள் எந்த விஷயங்களை அடுத்த எபிசோடுகளில் சேர்க்க விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.